தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் அருளாசியுடன் வருங்கால முதலமைச்சர் சேலத்தை சிங்காளர் சட்டமன்ற தொகுதியின் எதிர்க்கட்சி துணைத் தலைவர் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் நாம் எவ்வாறு பணிபுரிய வேண்டும் என்பதை எடுத்துரைப்பதற்கான கூட்டம் தான் இது. கிளைக்கழக செயலாளர்கள் என்பது அவர்களுக்கு எல்லாமே அனைத்து தேர்தலை நீங்கள் பார்த்துருக்கீங்க. உங்களுக்கு எல்லாமே எப்படி எப்படி எந்தெந்த டைமில் எப்படி எப்படி நடத்தணும் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை எல்லாத்தையும் உங்களுக்கு தரணும். யாருமே வந்து பார்க்காத வாக்காளர்கள் யாருமே இருக்கக்கூடாது. கரசகாமி சரவணன் எடுத்துக்கிட்டா கரசகாமி முழுசா ஊருக்குள்ள ஃபுல்லாமே வந்து எல்லாரும் வீடையும் போயிடணும். அவங்க வேண்டியவங்க வேண்டாதவங்க சண்டைக்காரங்க பந்தக்காரங்க சொந்தக்காரங்க எதையுமே நினைச்சு பார்க்கக்கூடாது. அண்ணன் ஒரே ஆள் தெய்வமா நம்மளுக்கு இருக்காங்க திருமண சட்டமன்ற தொகுதியில. அவரை அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிக்கிறது தான் நம்ம வேலையா இருக்கணும். ஆர்.பி. உதயகுமார் அண்ணன் வந்து ஜெயிச்சிட்டாரு. நம்ம வந்து ஜெயிக்கிறது 70,000 80,000 ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிக்கணும். அதுதான் இன்னைக்கு நம்ம வந்து முக்கியம். நம்ம 234 சட்டமன்ற தொகுதியில் இருக்கிறப்ப ஐயா எடப்பாடியார் இருக்கிறவங்க அப்புறம் ஆர்.பி. உதயகுமார் அவர்கள் தான் வந்து திருமண சட்டமன்ற தொகுதி அதிகமான வாக்குகள் வாங்கியிருக்காரு அப்படின்றது வந்து நம்ம வந்து இந்த நிரூபிக்கணும். முக்கியமா கள்ளிக்குடி ஒன்றியம் 3 ஒன்றியம் சேர்ந்து 2021 நம்ம எந்த அளவுக்கு அண்ணன் ஓட்டு வாங்கி கொடுத்தோமோ அதை விட 3 மடங்கு நம்ம ஓட்டு அண்ணனுக்கு வாங்கி கொடுக்கணும். 2016 கள்ளிக்குடி ஒன்றியம் தான் அண்ணனுக்கு வந்து திருமண தொகுதியிலே டாப்பா தூக்கி கொடுத்துச்சு. அதை விட 3 மடங்கு நம்ம வாங்கி கொடுக்கணும். நீங்க வாங்கி கொடுப்பீங்க கண்டிப்பா. உங்களை நம்பி தான் வந்து இந்த வார்த்தை வந்து அண்ணன் நான் வந்து சொல்றேன். உழைத்தவர்களுக்கு கண்டிப்பான முறையில வந்து அதிமுக வந்து கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு இடம் இருக்கு.
வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியுடைய தலைமையில் இருக்கிறது. இதற்கிடையிலே இன்றைக்கே நம்முடைய தேர்தல் அறிக்கை குழுவுடைய கூட்டம் இந்த தேர்தலிலே உங்களுடைய வாக்குச்சாவடியிலே இந்த 28 பூத்திலே உங்களுடைய உழைப்பாக, உங்களுடைய தியாகத்தால, உங்களுடைய அயராத ஊனுறக்கம் பார்க்காமல் இரவு பகல் பார்க்காமல் நம்முடைய நண்பர்கள், உறவுகள், ரத்த சம்பந்தங்கள், பழக்க வழக்கத்தில் இருக்கிறவங்க எல்லோரையும், அனைத்து வாக்காளர்களையும் 100% வாக்காளர்களையும் சந்தித்து ஓட் கேன்வாஸ் என்று சொல்லக்கூடிய அந்த பிரச்சாரங்களை மேற்கொண்டு தேர்தலில் வாக்கு பதிவு செய்து வாக்கு எண்ணுகிற போது உங்களுடைய வாக்குச்சாவடியில, நீங்கள் பொறுப்பேற்றிருக்கிற வாக்குச்சாவடியில, நீங்கள் குடியிருக்கிற வாக்குச்சாவடியில, நீங்கள் வழிநடத்துகிற வாக்குச்சாவடியில 80% இரட்டை இலைக்கு நீங்கள் கொடுக்கிற ஒரு மணி அளவிலே கொளுத்துகிற வெயிலிலே நாம் காவல்துறையோடு போராடி அந்த ஊர் மக்களுடைய கோரிக்கைக்காக மக்களோடு மக்களாக இருக்கிற போது அவர்கள் எல்லோரும் நமக்கு நன்றி சொன்னார்கள். அந்த நன்றி உண்மையிலே இரட்டை இலைக்கு வாக்குகளாக நமக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. ஆகவே நாம் இன்றைக்கு கட்சி ரீதியாக, அரசு ரீதியாக 10 ஆண்டு காலம் நாம் என்ன செய்திருக்கிறோம் என்பதை நான் சொல்ல தேவையில்லை. என்னை விட நீங்கள் மிக தெளிவாக சொல்வீர்கள். ஆகவே இந்த 80% வாக்குகளை வாங்குவதற்கு ஏனென்று சொன்னால், இதை முடித்து நான் சோழவந்தான் தொகுதி, அதற்கு பிறகு நம்முடைய கழகத்துடைய அமைப்பு செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் நம்முடைய உசிலை மகேந்திரன் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்கள் இருவரும் வருக வருக.
பிரிண்டர், இந்த பிரிண்டர் வந்து ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் ஒரு பிரிண்டர் நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் கொடுத்து அனுப்பியிருக்கிறார்கள். தற்போது 5 மட்டும் நம்முடைய ஒன்றிய செயலாளரிடத்தில் கொடுத்திருக்கிறோம். இனி வருகிற காலங்களில் மிக விரைவாக வாக்குச்சாவடிக்கு ஒன்றாக இந்த பிரிண்டர் கொடுக்கப்படும். இதிலே விலைவாசிகளை பற்றி, புள்ளி விவரங்களை பற்றி, மின்சார கட்டணத்தை பற்றி, சொத்து வரி உயர்வை பற்றி இதில் இருக்கிறது. இதை அவர்களோடு நீங்கள் நேரம் கிடைக்கிற போது செய்ய வேண்டும். இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் அந்த பிரச்சாரத்தை முன்னெடுப்பார்கள். இங்கே இருக்கக்கூடிய மகளிர் அணி நம்முடைய உமன் ஆர்மி அவர்கள் அந்த பிரச்சாரத்தை உங்களோடு சேர்ந்து முன்னெடுப்பார்கள். அவருடைய வரலாறை எடுத்து பார்த்தால் இங்கே இரட்டையை தவிர வேறு எந்த கட்சிக்கும் வேலை இல்லை. அப்படித்தான் நீங்கள் உழைத்து, அதுவும் கள்ளிக்குடியை பொறுத்தளவிலே நான் அடிக்கடி சொல்வது உண்டு. இங்கே தமிழர்கள் அவர்களும் அன்பழகன் அவர்களும் எங்களோட அதிமுகவுக்கு தாய்மாமன் சீராக நாங்கள் அடிக்கடி இங்கே இருக்கக்கூடியவர்கள் சொல்வது உண்டு. ஆக இந்த கேன்வாஸ் என்பது நீங்கள் முழு நேரம் செலவழிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு ஓய்வு நேரம் இருக்கிற போது ஒரு மணி நேரம் இந்த 3 மும்மூர்த்திகளும் ஒன்று சேர்ந்து கிளைக்கழகத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை கூட்டிக் கொண்டு ஒவ்வொரு வீடு வீடாக சென்று இந்த திண்ணை பிரச்சாரத்தை கொடுத்து இந்த துண்டு பிரசுரங்களை வழங்கி இரட்டை இலைக்கு வாக்குகளை சேகரிங்கள், கொடுங்கள், இரட்டை இலைக்கு ஆதரவு தெரிவிங்கள். யார் என்ன சொன்னாலும் நம்ப தேவையில்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மாவின் பிள்ளைகள் தான். நாங்கள் தேர்தல் காலத்தில் மட்டும் உங்களை சந்திப்பவர்கள் அல்ல, ஆண்டு முழுவதும் ஆயுள் முழுவதும் உங்களோடு இருக்கிறவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அம்மாவுடைய பிள்ளைகள் என்பதை நீங்கள் அழுத்தம் திருத்தமாக சொல்ல வேண்டும். ஆக 100% ஒருத்தர் கூட நான் பார்க்கல அப்படின்னு வரக்கூடாது. அதை நீங்க இந்த 10 நாள் 15 நாளுக்குள்ள இந்த பிரச்சாரத்தை நீங்க முடிக்கணும்.
புரட்சி தமிழரே, பூ போன்ற மென்மை மனம் படைத்தவரே, தெய்வத்தாயின் வலுவான நம்பிக்கை கொண்டவர் நீங்கள். தமிழர்களுக்கு அயராது பாசத்தை தந்து ஆட்சி செய்தவர் நீங்கள். குடிமராமத்து நாயகரே, கஜா புயலை எதிர்கொண்டவர் நீரே. பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் அரணாக நின்று காவல் காத்தவரே, எங்கள் பொதுச் செயலாளரே, நீங்கள் வாழ்க வாழ்க வாழ்கவே. இரட்டையல சக்தியின் நமக்கதான், இபிஎஸ் மக்களோட சொத்துதான். தமிழ்.